வணக்கம். இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கில் இது வரைக்கும் நடந்ததெல்லாம் ஒரு பெரிய கவுன்சிலிங் மாதிரி தெரியாது. இப்போ நடக்க போகுது பார்த்தீங்களா ரெண்டாவது ரவுண்டு கவுன்சிலிங்கு, அதுதான் உண்மையான கவுன்சிலிங்கு. காரணம் என்னென்னா, இந்த ரெண்டாவது ரவுண்டில் மட்டும் 98,565 பேர் Choice Filling பண்ண போகிறாங்க. அதில் 7.5 ரிசர்வேஷன் அரசு பள்ளியில் படித்தவங்க ஒரு 16,259 பேர் Choice Filling பண்ண போகிறாங்க. இந்த 16,259 அரசு பள்ளியில் படித்த 7.5 ரிசர்வேஷன் மாணவர்கள் 2 Choice Filling பண்ண போகிறாங்க. மற்ற மாணவர்கள் வெறும் ஒரே ஒரு Choice Filling தான் பண்ண போகிறாங்க. ஸோ கொஞ்சம் ஒரு வித்தியாசமான ஒரு ரவுண்டுங்க இந்த ரவுண்டு. கொஞ்சம் சிக்கலான ஒரு ரவுண்டுன்னு சொல்லலாம். யாருக்கு சிக்கலான ரவுண்டுனா, இதில் வந்து பல பேர் போய் அட்மிஷன் போட்டிருப்பான் காலேஜில், போய் காலேஜிலலாம் போய் சேர்ந்துருப்பான். அவன் மறுபடியும் வந்து இங்கே ஒரு சிக்கலை கொடுப்பான். நம்ம எல்லாத்துக்குமே கட்டாயமாக கொடுக்க தான் போகிறான். நம்ம மேலே சுத்தமாக நம்பிக்கை இல்லாமல், நம்மளோட கட் ஆஃப் மேலே சுத்தமாக நம்பிக்கை இல்லாமல் போய் காலேஜில் அட்மிஷன் போட்டிருப்பான். மறுபடியும் வந்து இங்கே பிரச்சனையை கொடுப்பான். அது நமக்கு ஒரு பிரச்சனையாக மாறப்போகுது. ஸோ இது இந்த வருஷம் இல்லை, எல்லா வருஷத்துலேயும் இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த ரவுண்டில் நீங்கள் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ராஜதந்திரமாக யோசிக்கணும். Not allotted வர்றதுலேருந்து தப்பிக்கணும். நம்ம வீட்டில் வந்து பணம் எவ்வளோ கட்ட முடியுமோ அந்த மாதிரியான கல்லூரியை மட்டும்தான் நம்ம சாய்ஸில் வைக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இதை தாண்டி சொல்ல போனால் இந்த ரவுண்டில் நீங்கள் என்னென்ன மாதிரியெல்லாம் டிப்ஸை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். ஏன்னா வந்து எனக்கு தெரிஞ்சதை தான் உங்களுக்கு நான் சொல்ல முடியும். அதுக்கு மேலே உங்களுக்கு தெரிஞ்சதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோக்குள்ளே போகலாமா? நம்ம சேனலை புதுசாக பார்க்க வந்திருக்கோங்க, மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நானும் உங்கள் Trending Tamil Gobi. Hello டிடிஜெஸ். இந்த வீடியோ பார்க்க வந்திருக்க எல்லாருமே லைக் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வீடியோ வந்து கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மாணவனுக்கும் போய் சேரணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் சொன்னேன் பார்த்தீங்களா, காலேஜ் போய் சேர்ந்துருக்கான் பார்த்தீங்களா, அவன் எல்லாமே நமக்கு வந்து ஒரு பிரச்சனையாக மாற போகிறான். இந்த வருஷம் வந்து இந்த +2 ரிசல்ட் வந்த அந்த நாள்ல இருந்து கட் ஆஃப் எகிரி போச்சு, கட் ஆஃப் வந்து இமயமலையை தொட்டு விட்டது, இப்படி இப்படின்னு சொல்லி பல பேர் போய் அட்மிஷன் போட்டான். அந்த பையன் எல்லாம் அப்படியே திரும்ப போகிறான் இங்கே. அதுதான் பெரிய சிக்கலாக மாறப்போகுது இந்த ரெண்டாவது ரவுண்டுக்கு. இது இந்த வருஷம் இல்லைங்க, வருஷம் வருஷம் நடக்குது. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன், பணம் மிகப்பெரிய பிரச்சனைங்க ரெண்டாவது ரவுண்டுக்கு. நீங்கள் அரசு சார்ந்த கல்லூரிகள் ஒரு 38 கல்லூரிகள் இருக்குது. அதுக்கு போகிற வேணா யோசிக்கவே வேணாம், அதில் கவலையே பட வேணாம். சீட்டு கிடைச்சிச்சுனாவே நமக்கு சந்தோஷம்தான். ஆனால் நீங்கள் ப்ரைவேட் காலேஜுக்கு போகிறீங்கன்னா கட்டாயமாக உங்கள் குடும்ப, ஏன்னா என்னங்க அது, நான்லாம் ஒரு கிராமத்துலேருந்து வந்தவன், எனக்கு தெரியும் உங்கள் கஷ்டம். அந்த ஊர்லேருந்து நம்ம ஒரு 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறதே பெரிய கஷ்டம். உங்கள் அப்பா அம்மா வேணா வேற எங்கேயாவது வெளியில் இருக்கலாம், ஆனால் இருந்தாலும் கிராமத்தில் இருக்கவனுக்கு தான் அந்த கஷ்டம் புரியும். கிராமத்தில் இருந்து அந்த ஒவ்வொரு நிமிடமும் அந்த ஊர் பேச்சு, சுற்றி இருக்கிறவன் பேசுகிறதெல்லாம் கேட்டு பார்த்தா அந்த கஷ்டமெல்லாம் வந்து வெளியில் சொல்ல முடியாது, அவ்வளோ கஷ்டமாக இருக்கும்.
ஸோ எல்லாத்தையும் தாண்டிட்டு தான் நான் இந்த சேனலில் உங்களுக்கு பல அறிவுரைகளை சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால் இந்த ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் Choice Filling பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ரைவேட் காலேஜெலாம் போகிற மாதிரி இருந்தால், ஏன்னா இன்றைக்கி லட்சக்கணக்கில் ஃபீஸ் வாங்குறாங்க. இவ்வளோ நியூஸ் மீடியாவில் அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு எதையோ பற்றி பேசுகிறாங்க. ஒரு பைய கூட இந்த இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கில் இவ்வளோ பேர் படிக்க வந்திருக்கான், ஃபீஸ் இவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா கொடுமையாக வாங்குறாங்க. இனிமேல் இந்த பஞ்சாயத்து இனிமேல் ஆரம்பிக்கும் பாருங்களேன். இது வரைக்கும் ஆரம்பிக்காது, இனிமே ஆரம்பிக்கும். இந்த ரெண்டாவது ரவுண்ட்லேருந்து நியூஸில் பிரச்சனை, பல பிரச்சனைகள், பணம் கட்ட முடியாமல் தவிக்கிற பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் இதுல இருந்து தான் ஆரம்பமே இங்கேருந்து தான் தொடங்குது. ஸோ அதனால் நம்ம உங்களுக்கு இங்கே சொல்ல வந்த விஷயத்தை ஃபஸ்ட்டு நம்ம சொல்லுவோம். என்னன்னா, போட்டி கடுமையான போட்டியான்னு கேட்டிங்கன்னா கடுமையான போட்டியெல்லாம் கிடையாது. கொஞ்சம் நீங்கள் நல்லா சிந்திச்சிங்கன்னா கரெக்டாக நீங்கள் சூப்பராக Choice Filling பண்ணிடலாம். உங்கள் கட்டாப் ரொம்ப பின்னாடி கூட இருக்கலாம். இந்த வீடியோ எடுக்க வந்த முழுமையான நோக்கம் என்னன்னா, உங்களுக்கு புரிய வைக்கணும் எவ்வளோ பேர் உங்களுக்குள்ள இருக்காங்க. ஏன்னா எல்லாரும் கொஞ்சம் ஜாலியாக இருக்காங்க. ரெண்டாவது ரவுண்டில் உள்ளவங்க ஜாலியாகவே இருங்க. ஆனால் யாருக்குமே not allotted வந்துடக்கூடாதுங்கிறது என்னோட ஆசை. காலேஜில் போய் சேர்ந்தவனை விட்டுருவோம், அவன் வந்து அந்த நேரத்தில் வந்து பண்ணுவான், Choice Filling பண்ணி எப்படியாவது சீட்டை மறுபடியும் எடுப்பான். அப்புறம் சர்டிஃபிகேட் அங்கே கொடுத்துட்டேம்மா, பணத்தை கொடுத்துட்டேம்மா, பஞ்சாயத்து வரும், இந்த பஞ்சாயத்தெல்லாம் தீர்க்க முடியாது, யூஜிசியில் சொல்லுது, என்ன சொன்னாலும் பஞ்சாயத்தை தீர்க்க முடியாது. காலேஜில் சேர்ந்தவங்க அங்கேயே இருங்க. நீங்கள் தானே பிடிச்சி போய் ஒரு காலேஜில் சேர்ந்தீங்க, அப்புறம் என்ன மறுபடியும் இங்கே வர்றீங்க? அதுதான் நம்மளோட கேள்வி. கவுன்சிலிங்காக ஒருத்தவனும் நித்த நித்த நைட்டு தூங்காமல் அங்கங்கே கஷ்டப்பட்டு இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு உட்காந்துருக்கான். ஆனால் நம்ம மேலே சுத்தமாக நம்பிக்கை இல்லாமல் காலேஜ் போனவங்களாம் மறுபடியும் இங்கே வருவாங்க. அதுதாங்க பெரிய பஞ்சாயத்தை மாறப்போகுது. இப்போ என்னன்னா, ஜென்ரல் ரேங்கின் அடிப்படையில் கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து 39,146 ஜென்ரல் ரேங்க்லேருந்து 1,37,710 ஜென்ரல் ரேங்க் வரைக்கும் இருக்கிறவங்க இந்த ரெண்டாவது ரவுண்டில் ஜூலை 26, 27, 28 இந்த 3 நாள் Choice Filling பண்ண போகிறாங்க. 7.5 ரிசர்வேஷன் இருக்குது பார்த்தீங்களா, 6வதுலேருந்து 12வது வரைக்கும் அரசு பள்ளியில் படித்தவங்க அவங்களில் பார்த்தீங்கன்னா 2,663 அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் ரேங்க்லேருந்து 18,921 கவர்மெண்ட் ஸ்கூல் ரேங்க் வரைக்கும் இருக்கிறவங்க Choice Filling பண்ண போகிறாங்க ஜூலை 26, 27, 28ஆம் தேதி. அதாவது வந்து நல்லா புரிஞ்சுக்கணும், 7.5 ரெண்டு Choice Filling, மற்றவங்க எல்லாம் ஒரே ஒரு Choice Filling. அது எப்படி பண்ணுறது என்ன பண்ணுறதுங்கிறதெல்லாம் நம்ம சேனலில் 1வது ரவுண்டுக்கு வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க போய் பார்த்துக்குங்க. இப்போ இந்த வீடியோவோட முழு நோக்கம் என்னன்னா, பாருங்களேன், இதை உங்கள் கண்ணு முன்னாடி காமிக்கணும் தான் நான் அந்த வீடியோ கொண்டு வந்தேன். இதை காமிச்சிட்டா உங்களுக்கு புரியாது, நான் புரிய வைக்கணும் உங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு. இப்போ என்னன்னா, ஒட்டு மொத்தமாக அந்த ரெண்டாவது ரவுண்டில் 98,565 பேர் இருக்காங்க. அதில் 7.5ல டோட்டலாக எவ்வளோ பேர் இருக்காங்க ரெண்டாவது ரவுண்டில்? 16,259 பேர்.
ஒருவேளை 7.5லேயே எல்லாருக்கும் சீட்டு கிடைச்சிருமான்னு கேட்டீங்கன்னா கட்டாயமாக கிடைக்கும். நீங்கள் இந்த கட் ஆஃப் ரேஞ்சை உங்களுக்கு காமிக்கணும், இந்த கட் ஆஃபுக்குள்ளே இவ்வளோ பேர் இருக்கான் அப்படிங்கிறத உங்களுக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் இப்போ நான் இதை போட்டிருக்கேன். இது மாதிரியெல்லாம் இவ்வளோ தெளிவாக இவ்வளோ ஒரு அக்யூரேட்டாலாம் யாரும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. நான் உங்களுக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காக இதை காமிச்சிருக்கேங்க. இப்போ இதில் நான் சொல்கிறேன் பாருங்களேன், இது ஜென்ரல், இது 7.5 ரிசர்வேஷன். இந்த ஜென்ரலில் பாருங்களேன், 170லேருந்து 178 கட் ஆஃபுக்குள்ள மட்டும் 23,938 பேர் இருக்காங்க. 160லேருந்து 169க்குள்ள 28,070 பேர் இருக்காங்க. 150லேருந்து 159க்குள்ள 28,389 பேர் இருக்காங்க. 143 கட் ஆஃப்லேருந்து 149க்குள்ள 18,173 பேர் இருக்காங்க. இதுல பார்த்துக்குங்க மாணவர்களே, இந்த 143லேருந்து 149 வரைக்கெல்லாம் இருக்கிறவங்க உங்களுக்கு முன்னாடி எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பாருங்க. இந்த முன்னாடி உள்ளவங்களுக்கெல்லாம் சீட்டை கொடுத்துட்டு தான் உங்களுக்கு கொடுக்கும். அப்ப நான் யாரையும் பயமுறுத்தலை, இவ்வளோ பேர் இருக்காங்கன்னு சொல்றேன் ஜென்ரல்ல. அப்படியே 7.5ல பார்ப்போம். 170 கட் ஆஃப்லேருந்து 178 அந்த கட் ஆஃபுக்குள்ள 2,770 பேர் இருக்காங்க. 160 கட் ஆஃப்லேருந்து 169க்குள்ள 4,323 பேர் இருக்காங்க. 150 கட் ஆஃப்லேருந்து 159க்குள்ள 5,296 பேர் இருக்காங்க. 143லேருந்து 149க்குள்ள 3,870 பேர் இருக்காங்க. இதுதான் வந்து 7.5ஓட ரிப்போர்ட். இப்போ நல்லா புரிஞ்சுக்கணும், நமக்கு முன்னாடி எவ்வளோ பேர் இருக்காங்க. இவங்க மட்டும் இல்லை, இன்னொரு ஒரு பெரிய பிரச்சனை நமக்கு காத்திருக்கு. என்ன தெரியுமா? ஒன்னாவது ரவுண்ட்ல இருந்து இங்க வருவான். வருவானா இல்லையா? கட்டாயமா வரதான் போறான். அவனுக்கு ஃபர்ஸ்ட் சீட்டை கொடுத்துட்டு தான் அடுத்து நமக்கு வந்து சீட்டை வந்து கம்ப்யூட்டர் கொடுக்கும். இருக்காங்க, இவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, பசங்க இவ்வளோ பேர் இருக்காங்க. பட் ஆனால் Choice Filling பண்ணுவாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா பல பேர் போய் அட்மிஷன் போட்டாங்க. முக்காவாசி பேர் உங்கள் வீட்டை சுற்றி கேளுங்களேன், சுற்றி உங்கள் வீட்டை சுற்றி பாருங்க, உங்களோட படித்தவனை பாருங்க, போய் அட்மிஷன் போட்டிருப்பான் நேரம் முக்காவாசி பேர். மறுபடியும் அவன் வந்து கவுன்சிலிங்க்கு வருவான், அதுதான் பிரச்சனை. ஆனால் அவன் வந்தானா அவனுக்கு நிறைய சிக்கல் இருக்கு. அவன் கட்டின பணம் எல்லாமே போயிடும். அவன் கட்டின 10,000 5,000 இதெல்லாம் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். அதனால இதில் போட்டி இவ்வளவு இருக்குங்கிறத உங்களுக்கு கண்ணு முன்னாடி காட்டணுங்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். இங்கே பாருங்கங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த 143லேருந்து 149க்கு முன்னாடியே பாருங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அப்போ நாங்கள் என்ன சார் பண்ணணும்? இந்த 7.5 ரிசர்வேஷன்லாம் யோசிக்கவே வேணாம், எல்லாருக்குமே சீட்டு கிடைச்சிரும். இவங்க என்ன பண்ணணும்னா ராஜதந்திரமா இந்த 7.5 ரிசர்வேஷன்லாம் குறைந்தது. ஆனால் இந்த 7.5 ரிசர்வேஷனுக்கு இன்னொன்று சொல்ல வரேன், 2 Choice Filling கட்டாயமாக பண்ணணும். 2 Choice Filling இந்த பசங்க பண்ணலை, ஏமாற்றமே உங்களுக்கு மிச்சம்.
ஜென்ரல்லையும் பண்ணுங்க, 7.5லையும் பண்ணுங்க. யாரு இந்த 7.5 பசங்க ரெண்டுலையும் பண்ணீங்கன்னா ரெண்டுலையும் சீட்டு கிடைக்கும். ஒன்றில் 7.5ல கிடைக்கலனா கூட ஜென்ரலில் கிடைச்சிரும். நீங்கள் 7.5 நம்பிக்கிட்டே இருக்க தேவையில்ல. ஒருவேளை அங்கிட்டு கிடைக்கலன்னா இங்கிட்டு கிடைச்சிரும். ஏன்னா 7.5 சீட்டு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குங்கிறனால சொற்ப இடங்கள் தான் இருக்குது. அதனால பார்த்துக்குங்க. அதில் ஒட்டு மொத்தமாகவே 7.5ல தமிழ்நாட்டில் ஒரு 14,000 சீட்டு தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஆல்ரெடி ஒன்றாவது ரவுண்ட்லேயே ஒரு 2000 சீட்டு முடிஞ்சிருச்சு. 2300 சீட்டுக்கிட்ட 2000 சீட்டு முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கிறோம். பேலன்ஸ் இருக்கக்கூடிய சீட்டு தான். அது போக போக கல்லூரியுடைய தரம், இந்த 7.5ல உள்ளவங்க வெறும் அட்டானமஸ் காலேஜாக சூஸ் பண்ணிருங்க. அதெல்லாம் ஓரளவுக்கு அட்டானமஸ்லாம் நல்லா தான் இருக்குது. அதனால எல்லா அட்டானமஸ் காலேஜையும் சாய்ஸில் வச்சிருங்க. ஒரு காலேஜ் மிஸ் பண்ணக்கூடாது. தமிழ்நாட்டில் 150 காலேஜ் இருக்குது அட்டானமஸ் காலேஜ். எல்லாத்தையும் வை, எல்லாத்தையும் வை சாய்ஸில், எல்லாத்தையும் வை. எந்த ஊராக இருந்தாலும் போய் படி. இலவசம், 4 வருஷம் ஃபுல் ஃப்ரீ. என்னடா கோபி இப்படியெல்லாம் பேசுறீங்க அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் கேட்பீங்க. உண்மைங்க, 4 வருஷம் ஃபுல் ஃப்ரீன்னு நம்ம பையனை கூப்பிட்டு சொன்னால் நம்மளை பார்த்து சிரிக்கிறான். உண்மையே சொல்கிறேன், 7.5ல அவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது. பார்த்து நீங்கள் 150 காலேஜை வச்சு ஃப்ரீயாக போய் எங்கே வேணால் படிங்க, சூப்பராக இருக்கும். அப்படி இல்லையா அட்டானமஸ் காலேஜை தாண்டி உங்களுக்கு ஏதாவது வைக்கணும்னு தோணுச்சுன்னா பாஸ் பர்சன்டேஜ் நம்மளுடைய டிஎன்ஏ வெப்சைட்டில் இருக்குது, அதை பார்த்து கூட நான் அட்டானமஸ் காலேஜையும் வச்சுக்கலாம். அண்ணா யூனிவர்சிட்டியோட ரீஜனல் கேம்பஸ் எல்லாத்தையுமே வச்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் மேட்டர் முடிச்சுக்கோங்க. இந்த பசங்களுக்கு, இந்த பொதுவான மாணவர்களுக்கு என்னுடைய அட்வைஸ் என்னன்னா, இவங்க என்ன பண்ணணும் தெரியுமா? குறைந்தது எல்லாமே 200 250 சாய்ஸாக வைக்கணும். சார் சாய்ஸ் வைக்கிறேன் சார், நான் ஒரு காலேஜில் ஒரு கோர்ஸு. இப்போ நிறைய பேர் இந்த சிஎஸ்சி மேலே ஒரு பைத்தியம் முடிச்சு கிடப்பீங்க. அந்த பைத்தியம்லாம் இப்போ பிடிக்கக்கூடாது. CSC, IT, AIDS, AML, cyber security, computer science, business system, இந்த மாதிரி கம்ப்யூட்டர் ரிலேட்டடான கோர்சஸே தமிழ்நாட்டில் 20 கோர்ஸ் இருக்குது. ECE, triple E, VLSI design, mechanical, triple E, இதே mechanical, mechatronics, civil engineering, biomedical engineering, biotechnology, chemical engineering, food technology, இந்த மாதிரி அவ்வளோ கோர்ஸ் கொட்டி கிடக்கு. தயவு செய்து எல்லாமே நல்ல காலேஜ் மட்டும் படிக்கணும் சார் அப்படின்னா கோர்ஸையே விட்டுரு. ஓரளவுக்கு கோர்ஸை பாரு. பட் ஆனால் பெருசாக வந்து நீ வந்து இதுதான் படிப்பேன்னா வேலைக்கு ஆகாது. அப்புறம் நாட்டலாட்டர் வந்து நீயும் உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே அழுதுகிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை உருவாகும். ஏன்னா இத்தனை வருடங்களில் நான் கவுன்சிலிங் பார்த்ததில் இந்த வருடம் கொஞ்சம் நிறைய மாணவர்கள் இருக்காங்க. அதில் பல பேருக்கு வந்து பயமுறுத்தி போய் அட்மிஷன் போட்டாலும் மறுபடியும் வந்துடுவான். அதுதான் பிரச்சனையே. போய் அட்மிஷன் போட்டவன் அப்படியே வீட்டுக்குள்ளேயே இருப்பானா? வீட்டுக்குள்ளேலாம் இல்லையே, அவனும் ஜாலியாக தான் இருந்துட்டு இருக்கான் அட்மிஷன் போட்டேன்னு. ஆனால் மறுபடியும் மறுபடியும் வச்சு பார்ப்போம் சாய்ஸ் இல்லைன்னு இங்கே வருவான். அது ஒரு சிக்கலாக மாறும்.
ஸோ நம்ம அவனை வைக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. அதனால் என்ன பண்ணுவோம், ப்ரே பண்ணுவோம். எல்லாரும் ப்ரே பண்ணுவோம், எல்லாருக்கும் நல்லா சீட்டு கிடைக்கணும்னு ப்ரே பண்ணிக்கிடுவோம். ஸோ இப்போ இன்னும் ஒரு அட்வைஸ் சொல்லணும்னா நான் என்ன சொல்லலாம்னா, ரெண்டாவது ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒன்றாவது ரவுண்டு பசங்களும் இங்கே வர்றனால அவனுக்கு சீட்டை கொடுத்துட்டு தான் நமக்கு கொடுக்கும். எப்படி தான் சார் சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நமக்கு வந்து அந்த கம்ப்யூட்டர் கொடுக்குது? நீங்கள் காலேஜெல்லாம் ஆர்டராக வச்சிடுறீங்க, நமக்கு எப்படி சார் அந்த கம்ப்யூட்டர் சீட்டை கொடுக்குதுன்னா, இப்போ தான் நான் கவனமாக சொல்கிறத புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு ஜென்ரல் ரேங்க்னு ஒன்று வந்திருக்கு தெரியுமா? ஜென்ரல் ரேங்க்கு, உங்களுடைய ஜென்ரல் ரேங்கை இப்போ நானும் நீங்களும் Choice Filling பண்ணுறீங்க. என்னுடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா நீங்கள் எங்கேயோ, இப்போ நீங்களும் நானும் பண்ணுறோம் Choice Filling. நீங்களும் வைக்கிறீங்க சாய்ஸில், நானும் வைக்கிறேன். என்னுடைய ஜென்ரல் ரேங்க்கில் நான் வச்ச சாய்ஸில் நீங்களும் வச்சுருக்கீங்க. என்னுடைய ஜென்ரல் ரேங்க்கு ஒரு 50,000 ரேங்க்கு, உங்களுடைய ஜென்ரல் ரேங்க்கு 55,000 ரேங்க். எனக்கு தான் அந்த சீட்டு கிடைக்கும். யாருடைய ஜென்ரல் ரேங்க் முன்னாடி இருக்கோ அவங்களுக்கு சீட்டை கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் உள்ள ரேங்க்குக்கு சீட்டை வந்து அந்த கம்ப்யூட்டர் வந்து அலாட் பண்ணும். இது வந்து பொதுவான அந்த ஜென்ரலுக்கு. 7.5 ரிசர்வேஷனில் இருக்குது பார்த்தீங்களா, அரசு பள்ளியில் படிச்சுட்டு வராங்கல்ல அந்த இலவச சீட்டு, அதுக்கு அவங்களோட அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் ரேங்க் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ என்னுடைய கவர்மெண்ட் ஸ்கூல் ரேங்க்கு ஒரு 10,000னா உங்களுடைய கவர்மெண்ட் ஸ்கூல் ரேங்க்கும் ஒரு 11,000 ரேங்க்னா 10,000 ரேங்க் எனக்கு சீட்டை கொடுத்துட்டு தான் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ அதனால் உங்களுடைய ஜென்ரல் ரேங்கை பார்க்கும், 7.5னா கவர்மெண்ட் ஸ்கூல் ரேங்கை பார்க்கும். இதை பார்த்து தான் கம்ப்யூட்ரு யாருடைய ரேங்க் முன்னாடி இருக்கோ அவங்களுக்கு சீட்டு, மற்ற மாணவர்கள் பின்னாடி உள்ளவங்களுக்கு கிடையாது. போக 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 அப்படியே பார்த்துட்டே வரும். அப்படி தான் பார்த்து பார்த்து உங்களுக்கு ஒரு சீட்டை அலாட் பண்ணும். ஒரே ஒரு சீட்டு தான் கிடைக்கும். ஜூலை 26, 27, 28ங்க இந்த 3 நாள் நீங்கள் Choice Filling பண்ணுறது யாரு? நீங்கள் தான். நாளைக்கு பிடிக்கலன்னு நீங்கள் சொல்லுவீங்க, எனக்கு தெரியும். இந்த வருஷம் கிடையாது, வருஷம் வருஷம் சொல்லிட்டு தான் இருக்கிறான். எங்கேயோ ஒரு காலேஜ் கோயம்புத்தூர், சென்னை அங்கங்கே ஓடி போய் சேர்ந்துட்டு சார் பிடிக்கல சார், சார் வேறு காலேஜில் மாற்றி கொடுப்பீங்களா இதெல்லாம் கேட்பான். இதெல்லாம் நடக்கும். அதனால் பத்திரமா பண்ணுங்க. அந்த 3 நாள் உதவி, நம்ம உதவி உங்களுக்கு தொடரும். தொடர்ந்து நம்மளுடைய WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரொம்ப நெருங்கி வந்துட்டோம். கட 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 கடன்னு எல்லாத்தையும் நம்ம வந்து இனிமேல் எல்லாமே நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் ப்ரைவேட் காலேஜுக்கு ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருந்தோம், கவர்மெண்ட் காலேஜுக்கு கொடுத்துருக்கோம். இன்னும் ஃபீஸ் ஸ்ட்ரக்சரோட இன்னுமே கொஞ்சம் தெளிவாக நான் வந்து நாளைக்கு நாளை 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 மறுநாள் ஒரு கொஞ்ச நாள் தானே இருக்குது, பேசிடுவோம். நன்றி, வணக்கம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70,000 பேராவது இந்த ரவுண்டில் சீட்டு எடுக்கிறனால கொஞ்சம் மாணவர்கள் வந்து கொஞ்சம் யோசனையோடு இருக்கணும். யாருக்குமே சீட்டு கிடைக்காம போயிடக்கூடாங்கிறது நம்மளுடைய எண்ணம். Thank you very much. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த மாதிரி டிஎன்ஏ பற்றி தெரியாமல் இருந்தாங்கன்னா, ரவுண்டு 2வை பற்றி குழம்பிட்டு இருந்தாங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.